அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இன்ஷா அல்லாஹ் இன்னிலிருந்து நப்சாஸ்லாமுடைய வாழ்க்கை வரலாறு சிறு சிறு பகுதியாக மிகப்பெரிய ஒரு தொடரை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அண்ணலாரின் பிறப்பும் வளர்ப்பும். அரபு நாட்டின் பிரபலமான கண்ணியம் வாய்ந்த குரைஷியர் குலத்தில் ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை மக்காவில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். தந்தையின் பெயர் அப்துல்லா. இவர் அண்ணலாரின் பிறப்புக்கு முன்னமே இறந்துவிட்டார்கள். பாட்டனார் அப்துல் முத்தலிபு தான் அனாதையான அண்ணலாருக்கு முகமது என பெயரிட்டார். அண்ணலாரின் தாய் ஆமினா பனு ஜுஹரா கோத்திரத்தின் தலைவரின் மகளாவார்கள். குறைசு குல பெண்களில் கௌரவமானவர் என கருதப்பட்டவர். அரேபியர் வழக்கப்படி குழந்தை பிறந்ததும் அதை பாலூட்டி வளர்ப்பதற்காக செவிலித்தாயிடம் ஒப்படை ஒப்படைக்கப்பட்டார்கள். அண்ணலாரையும் அவ்வாறு வளர்ப்பதற்காக பனு சாது கோத்திரத்தை சேர்ந்த ஹலிமா சாதியா என்ற வளர்ப்பு தாயிடம் சுமார் நான்கு ஆண்டுகள் அண்ணலார் வளர்ந்தார்கள். அதன் பிறகு தம் தாயாரிடம் மக்கா திரும்பி வந்தார்கள். தாயின் நிழலில் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே இருக்க முடிந்தது. பிறகு தாயும் இறந்தார்கள். பிறகு பாட்டனார் அப்துல் முத்தலிப் வளர்க்கும் பொறுப்பை ஏற்றார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவரும் இறந்துவிட்டார். அப்போது அண்ணலாருக்கு எட்டு வயது. பிறகு அண்ணலார் தம் சிறிய தந்தை அபுதாலிப் அவர்களின் பொறுப்பில் வளர்க்கப்பட்டார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மனிதனின் பிறப்பு. மனிதனின் பிறப்பு அல்லாஹ்வின் மாபெரும் ஆற்றலாகும். காற்றோ வெளிச்சமோ இல்லாத மூன்று வகையான இருட்டறையில் சிசுவை அல்லாஹ் வளர்க்கின்றான். அங்கு மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் உருவாக்குகின்றான். உருவ அமைப்பையும் அதே இருட்டறையில் தான் ஏற்படுத்துகின்றான். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், அவன்தான் கர்ப்ப கர்ப்ப பையில் தான் நாடியபடி மனிதர்களை அல்லாஹ் வடிவமைக்கின்றான் என சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் கூறுகின்றான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. நோய் அல்லது பயண நிலையில் நோன்பு. அல்லாஹ் கூறுகிறான், எவரேனும் நோயாளியாகவோ அல்லது பயணத்தில் இருந்தால் மற்ற நாட்களில் ஏற்கனவே விடுபட்ட நோன்பினை எண்ணி நோற்று விட வேண்டும் என அல்லாஹ் கூறுகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. வித்திரில் எந்த சூரா ஓதுவது சுன்னத்? நபிசாஸ்லாம் அவர்கள் வித்திரு தொழுகையின் முதல் ரக்காயத்தில் சூரத்துல் ஆலாவும், இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்துல் காஃபிருனும், மூன்றாவது ரக்காயத்தில் சூரத்துல் இஹ்லாசும் ஓதினார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அனாதை வளர்த்தால் சுவனம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அனாதை முஸ்லீம் குழந்தைக்கான பராமரிப்பு செலவை ஏற்றுக்கொள்கிறாரோ அவரை நிச்சயமாக அல்லாஹ் தஆலா சுவனத்தில் நுழைய செய்வான். ஆனால் அவர் மன்னிக்கப்பட முடியாத பாவங்களை செய்யாதவராக இருக்க வேண்டும். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. புறம் பேசுவதின் வேதனை. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மியராஜ் சென்றபோது சில மக்களை கண்டேன். அவர்களின் நகங்கள் சிவந்த செம்பை போன்றிருந்தன. அவற்றால் அவர்கள் தங்கள் முகத்திலும் நெஞ்சிலும் பிராண்டி காயப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இவர்கள் யார் என ஜிப்ரீல் அலி இஸ்லாத்து வசலாம் அவரிடம் கேட்டேன். இவர்கள் வாழ்நாளில் மனித மாமிசத்தை புசித்தவர்கள், அதாவது பிறரை பற்றி புறம் பேசி அவர்களின் கண்ணியத்தோடு விளையாடியவர்கள் என ஜிப்ராஹில் அலி இஸ்லாத்து வசலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகமே நோக்கமாக இருக்கக்கூடாது. நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் உலகத்தை குறிக்கோளாக கொண்டு அதே எண்ணத்தில் பயணம் செய்கிறாரோ அவருக்கு அவரின் கண்முன்னே வறுமையையும் பசியின் பயத்தையும் அல்லாஹ் தாலா ஆக்கியிருக்கின்றான் ஆக்கிவிடுகின்றான். வருமானம் போதவில்லையே என என்ன செய்வது, எப்படி வாழ்வது என்று எப்போதும் பயப்படுவான். ஆனால் அவனது விதியில் உள்ளதுதான் அவனுக்கு கிடைக்கும் என உலகமே நோக்கமாக கொண்டிருப்பவரை பற்றி எச்சரிக்கை செய்தார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையின் பயங்கரம். அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களே, நீங்கள் உங்கள் இறைவனை பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இறுதி நாளாகிய அவ்வேளையில் அதிர்ச்சி மகத்தான விஷயமாகும். அந்நாளில் பாலூட்டி கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தையும் தான் பாலூட்டிய குழந்தையை மறந்து விடுவதையும் ஒவ்வொரு கர்ப்பிணியும் தன் சுமையை ஈன்று விடுவதையும் நீங்கள் காண்பீர்கள். மேலும் நீங்கள் நீர்கள் மனிதர்களை மதிமயங்குவர்களாக இருக்க காண்பீர்கள். எனினும் அவர்கள் மதுவினால் மதிமயங்குவர்கள் அல்ல. ஆனால் அல்லாஹ்வின் வேதனை மிக கடுமையானதாகும் என அல் ஹஜ்ஜிலே சூரா அல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தல்வீனாவின் சிகிச்சை. அண்ணா ஏஷர் அலி அல்லா அவர்கள் நோயாளிகளுக்கு தல்பீனா செய்து கொடுக்க சொல்வார்கள். மேலும் தல்பீனா நோயாளியின் மனதை அமைதிப்படுத்துகிறது, கவலையை மறக்கடிக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாகவும் கூறினார்கள். விளக்கம்: பார்லி அரிசி இடித்து பால் சேர்த்து காய்ச்சி சுவைக்காக சிறிது தேன் கலந்து சாப்பிட வேண்டும். இதுவே தல்பீனா எனப்படும். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை விசுவாசிகளே, அல்லாஹுக்கு வழிபடுங்கள், இன்னும் அவன் தூதருக்கும் வழிபடுங்கள். உங்களில் நேரிய அதிகாரம் உடையவருக்கு கட்டுப்படுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் பிணங்கிக் கொண்டால் மெய்யாகவே அல்லாஹையும் இறுதி நாளையும் நீங்கள் நம்புபவர்களாக இருப்பேன். அதை அல்லாஹ்விடமும் அவன் தூதரிடம் திருப்பி விடுங்கள். இதுதான் உங்களுக்கு மிக சிறந்ததாகவும் அழகான முடிவாகவும் இருக்கும் என சூரா அந்நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை நமக்கு கூறினானோ அதன் அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திலே நம்சாசலமாவுடன் இருக்கக்கூடிய, மேலும் அல்லாஹ்வை பார்க்க பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.